Hi everyone, this is Nandini. Welcome back to our channel. Hope நீங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா, ஹெல்த்தியா, ஜாலியா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் உங்க ஃபேமிலியோட. அதே மாதிரியே நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம் பாபாவோட பிளெஸிங்ஸ்ல. ஸோ இங்க வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கான Giveaway திங்ஸ் தான் நான் வச்சிருக்கேன். இன்னைக்கு நம்ம வீட்டில் சாய் திவ்ய பூஜையோட 4th week சூப்பராக நம்ம பூஜாவுமே பண்ணியாச்சு. நான் உங்ககிட்டலாம் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி டியூஸ்டே 2 டேஸ் பேக் நான் ஷிரடியில தான் இருந்தேன். அப்போ அங்கிருந்தே வந்து உங்களுக்கு நான் Giveaway க்கு வந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருந்ததை வந்து Sai satcharitra அதை வந்து நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஸோ அதில் வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருந்திருப்பேன், இந்த Giveaway ல வந்து நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி Sai satcharitra வந்து உங்கள் வீட்டுக்கு வரணும், அதாவது பாபாவே உங்கள் வீட்டுக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ that நீங்களும் இந்த Giveaway ல பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணுறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்கு. ஷிரடியில இந்த தடவை நான் உங்களுக்காக Sai satcharitra வாங்கினேன். நமக்காக, நம்ம பாபாக்காக, நம்ம வீட்டு பாபா, நம்ம ஊர்ல கோயில் இருக்க பாபாக்காகவும் சில திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். மீன்வைல் அதுவுமே உங்களுக்கு நான் ஃபர்ஸ்ட் காட்டிடுறேன். இது வந்து டோட்டலி அன்எக்ஸ்பெக்டட். இது நான் வாங்குவேனே நினைக்கிறது. பூனேல வந்து நான் ரெகுலரா ஒரு பாபா கோயிலுக்கு போவேன். என்னோட நிறைய ஷார்ட்ஸ்ல நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த கோயில் இருக்க பாபாக்காக இந்த பிங்க் கலர் வஸ்திரம் நான் வாங்கியிருந்தேன். வெல்வெட்ல ஃபுல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. பின்னாடி வந்து அந்த பகுடி தலைப்பாகையுமே பாபாக்கு வந்து போடுறதும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஒரு அழகான வஸ்திரம் இது. லாஸ்ட் மந்த் வந்து இவரோட பர்த்டே வந்துச்சு ஜூன்ல. அப்போ வந்து பாபாவுக்கு வந்து வஸ்திரம் வாங்கி கொடுத்துருந்தோம். எக்ஸ்கியூஸ் பண்ணிக்கணும் நீங்க, எனக்கு கொஞ்சம் கோல்டா இருக்கு, sorry. So again next month என்னோட பர்த்டே வருது ஆகஸ்ட் 5. அதுக்காக நான் பாபாக்கு வந்து வஸ்திரம் வாங்கி கொடுக்கலாம், சரி இங்கேயே வாங்கிடலாம், லாஸ்ட் டைம் வாங்கின பக்கமே நினச்சிருந்தேன். பட் நான் ரேண்டமாக வந்து ஷிரடியில ஷாப்பிங் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த வஸ்திரம் எல்லாம் என் கண்ணில் பட்டுச்சு. நான் வந்து குத்து மதிப்பா ஒரு ஹைட் சொல்லி அதில் வாங்கிட்டு வந்திருக்கேன். நான் வாங்கியிருக்கிறது வந்து 8 நம்பர் வஸ்திரம் பாபாக்கு. இப்போ இங்கே புனேல இருக்க பாபாக்கு வாங்கியிருக்கேன். நான் சொல்லி தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். சைஸ் பார்த்தேன்னா நான் திரும்ப அனுப்பிச்சி விட்றேன், நீங்கள் வேற எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. ஸோ அவருக்கு வாங்கும் போதே வந்து சடனாக எனக்கு இன்னொரு தாட் வந்துச்சு, கோயம்புத்தூர்ல வந்து நாகசாய்க்குமே நம்ம இன்னொரு வஸ்திரம் வாங்கலாம் அப்படின்னு. இவருக்கு நான் வாங்கியிருக்கிறத வந்து 7 நம்பர். இதுல வந்து அண்ணாக்கு கால் பண்ணி கேட்டு அவர் எவ்வளோ ஹைட் இருப்பார், ஒரு 2 அடி 3 அடி அவ்வளோதான் இருப்பார் மேக்ஸிமம், அவ்வளோக்கு மேலே இருக்க மாட்டாருன்னு சொன்னதுமே அவங்க இந்த வஸ்திரம் சொன்னாங்க. ஸோ இந்த எல்லோ கலர் வஸ்திரம் வந்து நான் கோயம்புத்தூருக்கு நாகசாய்க்கா நான் வாங்கியிருக்கேன். சீக்கிரமா நம்ம ஊர் ஆனந்த சாய்க்கும் வாங்கணும். அவர் கொஞ்சம் ஹைட் பெருசா இருப்பாரா, அதனால எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷன், சரி கேட்டு வாங்கிக்கலாம்னு இவங்க 2 பேத்துக்கும் இது வாங்கிட்டு வந்தேன். அண்ட் அலாங் வித் that நம்ம வீட்டில் இருக்கிற பாபாவுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வஸ்திரம் நான் இந்த தடவை வந்து வாங்கிட்டு வந்தேன். ஃபர்ஸ்ட் ஆக்சுவலி வந்து இந்த டிசைன்ல ஒன்று தான் வாங்கலான்னு பார்த்தேன். அழகா இருக்கு இல்லைங்களா? இதுல வந்து வெல்வெட் கம்ப்ளீட்லி ஃபுல்லா ஒர்க் பண்ணியிருக்கும். சென்டர்ல வந்து ஓம் சாய்ன்னு எழுதியிருக்கும். சிலதுல வந்து கான்ட்ராஸ்டா இந்த மாதிரி பகுடி தலைப்பாக கொடுத்துருக்காங்க. சிலதுல வந்து லைக் சேம் கலராகவேவும் கொடுத்துருக்காங்க. ஸோ it differs, ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க.
நான் இதுல வந்து சில வஸ்திரம் தான் வந்து வாங்கலான்னு பார்த்தேன். ரொம்ப அழகா இருந்துச்சு எல்லாமே. அப்ப நான் கடைக்காரர்கிட்ட வந்து எல்லாமே சூப்பரா இருக்குன்னு சொன்னேன். அவர் வந்துட்டு அப்ப எல்லாமே வாங்கிக்கோங்க அப்படின்னாரு. சரி ஓகே எல்லாம் வாங்கிடலான்னு ஒரு 10 to 11 colours வாங்கியிருந்தேன். இதுல இருந்தா ஒரு கலர் இன்னைக்கு நம்ம பாபாக்கு வந்து நான் சாத்தியிருக்கேன். அது நீங்க வீடியோ போக போக பாப்பீங்க. Sai Divya Pooja பண்ணிட்டு நான் பாபாக்கு வந்து இதுல இருந்து ஒரு கலர் சாத்தியிருந்திருக்கேன். ஸோ இதுல வந்து எனக்கு ஆரஞ்சு கலர், ஒரு மயில் கழுத்து கலர், நல்ல ஒரு பேரட் கிரீன், ப்ளூயிஷ், ஒரு வைலட், ஒரு ப்ளூ, அந்த மாதிரி கோல்டன் கலர் வஸ்திரம், நல்ல பிங்க் கலர், எகெயின் வந்து ஆரஞ்சுல இது டார்க் ஆரஞ்சு, இது ஒரு மாதிரி லைட் ஆரஞ்சா இருக்கு. இதுலயுமே கான்ட்ராஸ்ட் பகடி கொடுத்துருக்காங்க. And as usual Baba's favourite yellow colour and இன்னொரு வந்து பர்பிள் கலர் கலந்த ஒரு பிங்க் மாதிரி. ஸோ இது எல்லாமே நான் பாபாக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன், நம்ம வீட்டு பாபாக்கு. இது இல்லாம எனக்கு ஒரு 2 புக்ஸ் நான் வாங்கிட்டு வந்தேன். ஆல்மோஸ்ட் நம்ம வீட்டில் Satcharitra, சவணமஞ்சரி, ஆரத்தி புக்ஸ் இது எல்லாமே என்கிட்ட வந்து இருக்கு. குருச்சரித்திரம் இன்னும் என்கிட்ட இல்லை, அம்மா அப்பா கிட்ட இருக்கு, அவங்க படிப்பாங்க. நான் இன்னும் படிச்சது கிடையாது. மேபி நெக்ஸ்ட் டைம் அது வாங்கலாம். ஷிரடி கபர்டே டைரி அப்படின்னு ஒரு புக் வாங்கியிருந்தேன். உள்ளேயே கோயிலுக்குள்ளேயே பாத்தீங்கன்னா நம்ம சன்ஸ்தான், அதாவது சமாதி மந்திர்ல இருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் நிறைய புக் ஷாப்பு, டொனேஷன் பண்ற ஆஃபீஸ் எல்லாம் இருக்கும். நானே இந்த தடவை தான் அங்க போய் பார்த்தேன். நீங்க வந்து Satcharitra படிக்கும்போது நிறைய ஸ்டோரிஸ் வந்து சொல்லிட்டு இதோட விரிவாக்கம் வந்து கபர்டேவோட இதுல இருக்கும்னு வந்து கொடுத்துருப்பாங்க. சாய் லீலா சஞ்சிகை இந்த மாதிரி புக்ஸ்ல எல்லாம் இருக்கும்னு கொடுத்துருப்பாங்க. சடனா எனக்கு இந்த புக் பார்த்தோன்னே எனக்கு இது வாங்க தோணுச்சு. ஷிரடி டைரி பை கணம் திரு GS Khaparde, Dada Saheb Khaparde's diary இன் தமிழ்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல பாத்தீங்கன்னா நிறைய ஸ்டோரிஸ் இருக்கு. நம்ம Satcharitra ல படிக்கிறது இல்லாம பாபாவோட ரிலேட்டடா நிறைய ஸ்டோரி, ஷிரடியில என்னென்னலாம் நடந்துச்சு அப்படிங்கிற நிறைய ஸ்டோரிஸ் வந்து இதுல கொடுத்துருக்காங்க குட்டி குட்டியா. ஃபியூச்சர் பிளாக்ஸ்ல நம்ம இதில் இருக்கும் குட்டி குட்டி ஸ்டோரிஸ் எல்லாமே நான் படிச்சு உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்றேன். இது கூட வந்து குழந்தைகளின் சாய்பாபா அப்படின்னு நான் ஒரு புக் வாங்கியிருந்தேன். இந்த புக் அரௌண்ட் ஒரு 10 rupees. உள்ளேயே கோயிலுக்குள்ளேயே இருக்கு. இந்த புக்ஸ் எல்லாமே சேல் பண்றாங்க. இதுல பாத்தீங்கன்னா எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, குழந்தைகளுக்குலாம் நம்ம ஒரு பாபாவோட கதைகள் சொல்லணும்னா ஈஸியா சொல்லணும் அப்படிங்கறதுக்காக ஒரு கதை இங்க இருக்கும்னா அதுக்கு ஏத்த மாதிரி ஒரு பிக்சர். இப்ப நம்ம புக்ஸ்லாம் மத்த கதை புக்லாம் படிப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி நம்ம வீட்டுல வந்து நான் குழந்தைகள்லாம் வந்து வளர்றாங்க, அவங்களுக்கு நம்ம பாபாவை பத்தி இன்னும் கதைகள்லாம் சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னா இது ஈஸியா இருக்கும். இப்ப பாபா வந்து பிக்ஷை வாங்குற மாதிரி இருக்குன்னா அது எப்படி இருக்கும், ஒரு வீட்டுல வந்து வெளியே நின்று வாங்கிட்டு இருக்கிற மாதிரி பிக்சர்லாம் கொடுத்துருக்காங்க. பாபா வந்து சாவடியில மேல ஊஞ்சல் மேல படுத்திருப்பாரு, அந்த மாதிரி இருக்கு. எல்லாமே வந்து ஃபுல்லா பிக்சரோட வந்து கொடுத்துருக்காங்க. இந்த புக்ஸ்லாம் வந்து வேணும்னா சொல்லுங்க. மேபி நம்ம நெக்ஸ்ட் டைம் ஏதாவது Giveaway பண்ணும்போது இந்த மாதிரி கபர்டே டைரி இல்லை இந்த மாதிரி கிட்ஸ்க்கான புக்ஸுமே நம்ம வந்து பண்ணலாம். ஸோ that நம்ம குழந்தைங்க வந்து சின்னதா இருக்கும் போதே நம்ம இதெல்லாமே சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கும் வந்து நிறைய வந்து பாபா மேல பக்தி வந்து வரும். சின்ன வயசுல இருந்தே வந்து அவங்க கரெக்டா ஒரு ஸ்பிரிச்சுவல் பாத்ல வந்து போவாங்க. ஸோ இதெல்லாம் தான் நான் வந்து நம்ம வீட்டு பாபாவுக்கும் நம்ம கோயில்ல கொடுக்கறக்கான வஸ்திரம் வாங்குறது. Coming to the main part, உங்களுக்கெல்லாம் நான் வாங்குறது வந்து இந்த Satcharitra தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ ஓப்பன் பண்ணிடலாம். அதை நான் ஓப்பன் பண்ணவே இல்லை. ஷீரடியிலேருந்து வந்துட்டு அப்படியே பூஜை ரூம் முன்னாடி நான் வந்து வச்சிருந்தேன். இன்னைக்கு ஓகே உங்ககிட்டலாம் வந்து காட்டிட்டு ஓப்பன் பண்ணலாம் தான் வச்சிருக்கேன்.
நான் டோட்டலி 10 புக்ஸ் வாங்கியிருக்கேன். 9 புக்ஸ் வந்து உங்களுக்கு கிவ் அவேக்கு, இன்னொரு புக் வந்து ஒரு தெரிஞ்சவங்க வந்து கேட்டிருக்காங்க, அவங்களுக்காக நான் வந்து வாங்கினேன். ஸோ இதில் வந்து 5 புக்ஸ் இருக்குது. எகெயின் இன்னொரு இதில் ஒரு 5 புக்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. கண்டிப்பாக மோஸ்ட்லி நிறையா பேர்த்து வீட்டில் இருக்கும், இல்லாதவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கணும்னு நானும் பாபாட்ட வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். ஸோ இதில் இன்னொரு 5 புக்ஸ் இருக்குது. நான் எல்லாமே தமிழில் தான் வாங்கியிருக்கேன். ஏன்னா மோஸ்ட்லி நம்ம சேனல் பார்க்குறவங்க வந்து தமிழ் ஆடியன்ஸ் தான். சில பேர் வேறு லாங்குவேஜ்லேயும் பார்க்குறீங்க. பட் ஸ்டில் இந்த தடவை வந்து நம்ம தமிழே கொடுக்கலாம். மேபி நெக்ஸ்ட் டைம் வேணால் நம்ம அவங்களுக்கு ப்ரிஃபரபுளாக என்ன வேணுமோ அதை கேட்டு கொடுக்கலான்னு தமிழில் வந்து Sai satcharitra வந்து ஒரு 10 புக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். எல்லாமே like super new books. Okay, என்னோட ஷிரடி எக்ஸ்பீரியன்ஸ் இந்த தடவை எப்படி இருந்துச்சுன்னு உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிடுறேன். இந்த தடவை நான் ஷிரடி போயிருந்தப்போ உங்ககிட்ட முன்னாடியே நான் சொல்லியிருந்த மாதிரி காக்கடா ஆர்த்தி வந்து நான் பார்த்துருந்தேன். காக்கடா ஆர்த்திக்கு தான் முன்னாடியே புக் பண்ணியிருந்தோம். நைட் நாங்கள் புனேலேருந்து ஒரு 11 o'clock 11:30க்கு நாங்கள் வந்து கிளம்பணும். ஸோ ஷிரடி ரீச் ஆகும்போது பார்த்தீங்கன்னா 3:30 ஆயிடுச்சு. ஆக்சுவலி 4:15க்கு வந்து நம்ம அந்த கேட்ல வந்து இருக்கணும். 4:15க்கு முன்னாடி 2 மணிக்கும் போய் சில பேர் இருக்கிறவங்களாம் இருந்துக்கிறாங்க. இந்த ஆர்த்திக்கு புக் பண்ணியிருக்கவங்கலாம் ஒரு கேட் நம்பர் 1ல போய் உள்ள போய் வெயிட் பண்ணும். 4:15 எங்களுக்கு போட்டிருந்தாங்க. சரி ஓகே, நம்ம 3:30க்கு ரீச் ஆயிடுவோம். ஃபர்ஸ்ட் போய் துவாரகமாயில வந்து பாபா வந்து கும்பிட்டு அதுக்கப்புறமா நம்ம போகலான்னு வந்து பிளான் பண்ணிடுது. கொஞ்சம் மழையா இருந்தனால 3:30 ஆயிடுச்சுன்னா 3 o'clock நாங்கள் வந்து ரீச் ஆயிருப்போம். அங்கே போய் பார்த்தா தான் தெரியுது, நமக்கு முன்னாடி ஒரு 200-300 பேர் வந்து லைன்ல உட்காந்துருக்காங்க. அவங்களாம் மேபி ஒரு 2 மணி 2:30க்கே வந்து உட்காந்துட்டாங்க போல. சரி நாங்கள் போய் வெயிட் பண்ணோம். வெயிட் பண்ணதுமே கொஞ்ச நேரத்துல லைன் வந்து அப்படியே மூவ் ஆக ஆரம்பிச்சுது. அந்த பாஸ் எல்லாமே வந்து செக் பண்ணிட்டு எங்களை வந்து உள்ள விட்டாங்க. உள்ள போய் பார்த்தா அதுக்கு மேல எங்களுக்கு பெரிய ஷாக்கு. இதுக்கு முன்னாடி நான் ஒரு 2 டைம்ஸ் வந்து காக்கடா ஆரத்தி மார்னிங் 5:15 ஆரத்தி அதை நான் அட்டன் பண்ணியிருக்கேன். எல்லா ஆரத்தியுமே நான் மோஸ்டா வந்து அட்டன் பண்ணியிருக்கேன். போய் பார்த்ததுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, ஷிரடி போனவங்களுக்கு வந்து தெரியும், பாபா இப்படி சென்ட்ரல் இருப்பாரு, 2 சைடும் வந்து லைன்ஸ் வந்து போகும். ஆரத்தி அப்ப மட்டும் லெஃப்ட் சைட் லைன் வந்து கம்ப்ளீட்டா வந்து ஜென்ஸ்க்காகவும், ரைட் சைட் லைன் வந்து நான் இப்படி பார்த்துட்டு சொல்றதுனால உங்களுக்கு ரைட் சைடு வந்து லேடிஸ், லெஃப்ட் சைடு வந்து ஜென்ஸ்ன்னு சொல்றேன். ஸோ டுவர்ட்ஸ் பாபால இருந்து இப்படி பார்த்தா வந்து பாபாக்கு ரைட் சைடு வந்து ஜென்ஸ் இருப்பாங்க, லெஃப்ட் சைடு வந்து லேடிஸ் இருப்பாங்க. இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். போய் பார்க்குறோம், கரெக்டாக என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா 2 சைடுமே ஃபில் ஆயிடுச்சு. ஜென்ஸோட லைன் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஃபில் ஆயிடுச்சு, லேடிஸோட லைன் ஃபில் ஆகி அதுக்கு பேக் சைடு வந்து நந்தி இல்லாம இருக்கும். உங்க போனவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த நந்தி இருக்கிற சைடு தான் கீழே வந்து உட்கார வச்சுட்டாங்க எங்கெல்லாம். அப்பதான் தெரியுது இவ்வளோ கூட்டமா இருக்கும் போல அப்படின்னு. ஆக்சுவலி புக் பண்ணும்போது நிறைய ஸ்லாட்ஸ் வந்து ஃப்ரீயா இருந்துச்சு. சரி ஓகே, ஓரளவுக்கு லெஸ் க்ரௌடடா இருக்கும், சின்ஸ் it's week day இப்போ ஸ்கூல்லாம் திறந்துட்டாங்க, காலேஜ்லாம் திறந்து பெரிய கூட்டம் இருக்காதுன்னு நினைச்சிட்டு போனோம். பட் அங்க இன்னொரு என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ டொனேஷன் பே பண்றவங்களும் அவங்க ஃபேமிலியோட வந்து ஆர்த்தி வந்து பார்க்கலாம். ஸோ அதனால அவங்கெல்லாம் ஃபர்ஸ்ட் நிற்பாங்க, அதுக்கப்புறமா தான் ஆரத்திக்கு டிக்கெட் வாங்கினவங்க. ஸோ எங்களுக்கு வந்து அந்த லைன் வந்து ஃபில் ஆனதையுமே நாங்கள் வந்து இங்கே நந்திக்கு பின்னாடி தான் வந்து கீழே வந்து உட்காந்துருந்தோம். அங்கே உட்காந்தாலே நல்லா வந்து பாபா தெரிஞ்சார். 5:15க்கு கரெக்டாக வந்து ஆரம்பிச்சாங்க. ஃபர்ஸ்ட் அங்கே அந்த பாட்டெல்லாமே வந்து ஓடுச்சு, ஜெய ஜெகதீஸ்வரே இதெல்லாமே வந்து ஓடிட்டு ஆரத்தி வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. சூப்பரா இருந்துச்சு. As usual it was a very divine experience. Aarti முடிச்சுட்டு பாபாக்கு வந்து அபிஷேகம் ஆச்சு. அது வரைக்கும் நாங்கள் எல்லாரும் உட்காந்துட்டே தான் இருந்தோம். கரெக்டா வந்து அபிஷேகம் முடிச்சதுக்கு அப்புறமா லைன் வந்து மூவ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஃபர்ஸ்ட் அந்த முன்னாடி லைன்ல இருக்கிறவங்க எல்லாம் போனாங்க. அதுக்கப்புறமா தான் பேக் சைடு எங்களை உட்காந்துட்டு இருக்கவங்க கொஞ்சம் கொஞ்சமா எந்திரிச்சு போக சொன்னாங்க. நானு அக்கா மாமா பாப்பா 4 பேர் வந்து போயிருந்தோம். நான் அக்காட்ட வந்து சொல்லியிருந்தேன், நம்ம லாஸ்டா போலாம், ஸோ that பாபாக்கு வஸ்திரம்லாம் சாத்துற வரைக்கும் நம்ம பார்த்துட்டு வெளியே போலாம்னு வந்து பிளான் பண்ணியிருந்தோம். அதே மாதிரிதான் ஆச்சு. நாங்க டுவர்ட்ஸ் எண்ட் வந்து நான் மெல்ல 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 போனேன். பாபாக்கு வஸ்திரம் சாத்துனாங்க. நான் கரெக்டா கிட்ட போகும்போது பாபாக்கு வந்து திலகம் சந்தனம் வந்து வச்சு விட்டாங்க, மாலை எல்லாம் போட்டாங்க. இதெல்லாமே பார்த்தோம். கரெக்டா பாபாக்கு புது வஸ்திரம்லாம் ஒரு மாதிரி பர்பிள் கலர்ல லைட் பர்பிள் மாதிரி வந்து பாபாக்கு வந்து மார்னிங் வஸ்திரம் போட்டிருந்தாங்க. அதெல்லாமே பார்த்துட்டு வந்து டக்குன்னு வந்து வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. கிட்ட போனதுமே அவ்வளோ ஃபியூ செகண்ட்ஸ் டக் டக் டக்குன்னு டக்குன்னு வந்து வெளியே அனுப்பிச்சு விட்டாங்க. தாமரை வந்து நான் கொண்டு போயிருந்தேன் தடவை வீட்டுல இருந்தேன். ஸோ தாமரை கொடுத்தோன்னா சமாதி மந்திர் மேல வச்சாங்க. பாபாக்கு கரெக்டா பொட்டு வச்சாங்க. பார்த்துட்டு அப்படியே நான் வெளியே போயிட்டேன். வெளியே போயிட்டோன்னு கொஞ்ச நேரம் வந்து பார்த்துட்டு இருந்தேன் இந்த சைடு. ஸோ நான் எந்த சைடு வெளியே போனேன்னு பாத்தீங்கன்னா, பாபாவோட தலை பாதுகா சைடு போகாம தலை இருக்கிற சைடு தான் நாங்க வந்து வெளியே போனோம். செம்ம கூட்டம். ஸோ வெளியே வந்ததுக்கப்புறம் குருஸ்தான்லாம் கும்பிட்டு ஆஸ் யூஷுவல் ஊதி பாக்கெட் வாங்கிட்டு பூந்தி பிரசாதம் வாங்கிட்டு இப்போ என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இது சாரியா பிரசாத ஆலயாக்கு இருக்கிற டோக்கன்ஸுமே அங்கேயே கொடுத்துறாங்க. ஸோ அதெல்லாம் வாங்கிட்டோம். நாங்கள் வெளியே போயிட்டு பின்னாடி லெண்டி பாகு, நந்தா தீபம், உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் அக்கா மாமாக்கு நான் எல்லாமே காட்டணும்னு சொல்லிட்டு லெண்டி பாக் கொண்டு போனேன். நந்தா தீபம் காமிச்சு உள்ள வந்து தத்தாத்திரேயருக்கு ஒரு சந்நிதி இருக்கும், அங்க போயிட்டு அடுத்தது வந்து உள்ள சனீஸ்வரன் சன்னதி, சிவனோட சன்னதி, விநாயகரோட சன்னதி இதெல்லாமே பார்த்துட்டு மெடிடேஷன் ஹாலுக்கு போயிட்டு சைட்ல பாபாவோட முக தரிசனம் இருக்கும். அங்கேயும் வந்து பாபா வந்து நல்லா திருப்தியா உட்காந்து சாமி கும்பிட்டு வெளியே வந்தோம். ரொம்ப ஒரு டிவைன் எக்ஸ்பீரியன்ஸா இருந்துச்சு. அதுக்கப்புறமா ஆஸ் யூஷுவல் சுவாமி மெட்ராஸ் ஹோட்டலுக்கு போயிட்டு தாத்தாட்ட தீர்த்தம், பாபாவோட அபிஷேகம் தீர்த்தம் வாங்கி குடிச்சோம். அப்புறம் கண்டோபா கோயில் போனோம், கல்ப விருட்சம் போனோம். ஸோ சூப்பரா இருந்துச்சு அந்த தர்ஷன். கரெக்டா ஒரு 11:30 12ங்கும் போது நாங்கள் ஷீரடியில் எங்களுக்கு எல்லா வேலையும் முடிச்சது கிளம்பி நாங்கள் பூனேக்கு வந்து 4 o'clock வந்தாச்சு. ஸோ இப்படிதான் இந்த தடவை என்னோட ஷிரடி எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருந்துச்சு. Morning Aarti is something always special. அந்த early mornings in Shirdi is also special. ஒரு மாதிரி பீஸ்ஃபுல்லா இருக்கும், யாரோட சத்தம் இல்லாம. கரெக்டா நான் வந்து 3:45க்கு துவாரகமாய் போறேன். யாருமே இல்லை, ஒரு 4-5 பேர் தான் இருந்தாங்க. எவ்வளோ நேரம் வேணாலும் நீங்க வந்து உட்காந்துங்க, எவ்வளோ நேரம் வேணாலும் அங்க உட்காந்து பாபா கிட்ட மனசு விட்டு பேசலாம். அதுல இருந்து கொஞ்ச நேரம் கழிச்சுதான் வந்து துவாரகமையில வந்து பாபா உட்கார்ந்த கல் இருக்கும், அதெல்லாமே வந்து அந்த டோர்லாம் வந்து ஓப்பன் பண்ணி அதை கிளீன் பண்ணி சந்தனம் போட்டுலாம் வைப்பாங்க. மேபி நெக்ஸ்ட் டைம் ஷிரடி போனீங்கன்னா நீங்க ஏர்லியரா துவாரகமாய் போய் இது எல்லாமே வந்து பாருங்க.
So this was my Shirdi experience this time. இந்த தடவை வந்து என்னோட ஃபோர்த் டைம், 2025ல ஃபோர்த் டைம் இது நான் ஷிரடி போனது. ஜூனில் பார்த்தீங்கன்னா ஜூன் 11 போயிருந்தேன். இந்த தடவை வந்து ஜூலை 15 வந்து நான் ஷிரடியில் இருந்தேன். வெரி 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 ஹாப்பி, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ இந்த இது Satcharitra வந்து உங்கள் வீட்டுக்கு வரணும், நீங்கள் வந்து வின் பண்ணணும் அப்படின்னா என்னென்ன பண்ணணுங்கிறத நான் வந்து சொல்கிறேன். மீன்வைல் நீங்கள் எல்லாருமே போய் Sai Divya Pooja 4th week நம்ம வீட்டில் பண்ணியாச்சு, அதை நீங்கள் பார்த்துட்டு வாங்க. பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறமா நான் உங்களுக்கு இதோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து சொல்கிறேன். So that you all can participate in giveaway.
शिरडिवासाय विद्महे सच्चिदानन्दाय धीमहि तन्नो साई प्रचोदयात्। ॐ साई नमो नमः। श्री साई नमो नमः। जय जय साई नमो नमः। सद्गुरु साई नमो नमः। ॐ साई नमो नमः। श्री साई नमो नमः। जय जय साई नमो नमः। सद्गुरु साई नमो नमः। ॐ साई नमो नमः। श्री साई नमो नमः। जय जय साई नमो नमः। सद्गुरु साई नमो नमः। ॐ साई नमो नमः। श्री साई नमो नमः। जय जय साई नमो नमः। सद्गुरु साई नमो नमः। ॐ साई नमो नमः। श्री साई नमो नमः। जय जय साई नमो नमः। सद्गुरु साई नमो नमः। ॐ साई नमो नमः। श्री साई नमो नमः। जय जय साई नमो नमः। सद्गुरु साई नमो नमः। ॐ साई नमो नमः। श्री साई नमो नमः। जय जय साई नमो नमः। सद्गुरु साई नमो नमः। ॐ साई नमो नमः। श्री साई नमो नमः। जय जय साई नमो नमः। सद्गुरु साई नमो नमः। ॐ साई नमो नमः। श्री साई नमो नमः। जय जय साई नमो नमः। सद्गुरु साई नमो नमः। ॐ साई नमो नमः। श्री साई नमो नमः। जय जय साई नमो नमः। सद्गुरु साई नमो नमः।
ஓம் சாயி நமோ நமஹ, ஸ்ரீ சாயி நமோ நமஹ, ஜெய ஜெய சாயி நமோ நமஹ, சத்குரு சாயி நமோ நமஹ.
வீக் ஆஃப் சாய் திவ்ய பூஜைக்கு நம்ம பாபாக்கு அபிஷேகம் பண்ணியாச்சு. இன்றைக்கி பாபாக்கு நான் இந்த வஸ்திரம் தான் சாத்த போகிறேன். நீங்கள் வீடியோவில் முன்னாடி காமிச்சிருந்ததே பார்த்துருந்துருப்பீங்க. நான் நிறைய வந்து சேம் பேட்டர்னில் கலர்ஸ் வந்து வாங்கியிருந்தேன். இன்றைக்கி நான் ஆஃப்டர்நூன் ஆறது டைமில் தான் பூஜை பண்ணுறதா இருந்தனால ஓகே நம்ம பாபாவுக்கு வந்து ஷிர்டியில் என்ன ட்ரெஸ் போடுறாங்களோ அந்த கலரில் வந்து நம்ம ட்ரெஸ் பண்ணலான்னு பார்த்தேன். இன்றைக்கி பாபாவுக்கு வந்து நல்ல ஒரு பிரைட் ரெட், ஒரு பிங்கிஷ் ரெட் மாதிரி வந்து போட்டிருந்தாங்க. ஸோ நான் வாங்கிட்டு வந்ததுலேருந்துமே இந்த ரெட் கலர் இருந்துச்சு. இந்த ட்ரெஸ் ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. அதனால தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். உடனே கடைக்காரர் வந்து நான் நல்லா இருக்கேன் அவர்கிட்ட அப்படின்னு சொன்னேன். உடனே அவர் வந்துட்டு அப்போ எல்லாமே வாங்கிக்கோங்களேன் அப்படின்னாரு. ஸோ அதனால் நான் அந்த 10 கலர்ஸ், 10 to 11 colours நான் ஒரே பேட்டர்னாக வாங்கிட்டு வந்திருந்தேன். இதில் வந்து ஓம் சாயி அப்படின்னு வந்து இந்த ஒரு மாதிரி பீட்ஸில் வந்து ஓவன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது இந்த ட்ரெஸ். இதுக்கு ஒரு இவங்களே வந்து இந்த வெல்வெட் இந்த ட்ரெஸ் கம்ப்ளீட்டாக இதுக்கு இவங்களே வந்து ஒரு பகடியும் கொடுத்துருக்காங்க இதில். ஸோ இந்த ட்ரெஸ் வந்து நம்ம சாத்திடலாம். பட் அதுக்கு முன்னாடி நம்ம இந்த அத்தர் வந்து பாபாவுக்கு வந்து தேய்ச்சிடலாம். இப்போ தான் ஆரம்பித்த மாதிரி இருக்குது. அதுக்குள்ளேயுமே 4 வாரம் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு சாய் திவ்ய பூஜையில். அதாவது ஃபோர்த் வீக் நம்ம ரன்னிங்கில் இருக்கோம். இன்னும் 5 வீக்ஸ் வந்து இருக்குது. கண்டிப்பாக வந்து உங்களுக்கும் ஏதாவது வேண்டுதல் இருக்குது, இந்த மாதிரி நீங்கள் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா இந்த பூஜை வந்து பண்ணுங்கள். பாபா வந்து உங்களோட வேண்டுதல் எல்லாத்தையுமே நிறைவேற்றி வைப்பார். நான் சொன்ன மாதிரியே இந்த பூஜை வந்து நான் 9th week complete பண்ணதுக்கு அப்புறமா புக்ஸ் வந்து நான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறேன். இந்த சாய் திவ்ய பூஜை புக்கு என்கிட்ட 10 புக்ஸ் நான் வாங்கினேன். ஒரு புக் நான் வந்து எடுத்துக்கிட்டேன் எனக்கு பூஜை பண்ணுறதுக்காக. மிச்சம் என்கிட்ட 9 புக்ஸ் இருக்குது. அந்த 9 புக்ஸுமே வந்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யாருக்கு வேணுமோ அவங்களுக்கு வந்து நான் தரேன். The end of the 9th வீக்கில் நான் தரேன். பூஜை பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க வந்து கண்டிப்பாக வாங்கி இந்த பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிளான எளிமையான முறையில் நம்மளால் என்ன முடியுமோ அந்த மாதிரி பண்ணுறதா பூஜை. ஃபேன்சியாக எதுவுமே வந்து கிடையாது இந்த பூஜையில். இந்த இது படிக்கணும் அப்படிலாம் வந்து கிடையாது. தமிழில் இருக்கிற ஸ்டோரிஸ் தான் வந்து குட்டி குட்டியாக வந்து நம்ம பாபாவுக்கு வந்து படிக்கிறதா வரும். ஸோ நான் வந்து அத்தர் வந்து பாபாவுக்கு தேய்ச்சிட்டு அடுத்தது வஸ்திரம் வந்து சாத்திட்டேன். சந்தனமும் பாபாவோட நெத்திக்கு வந்து வச்சுட்டேன். அடுத்தது வந்து பகடி வந்து நம்ம போட்டுடலாம். ஓகே, சூப்பராக இருக்குது, சூப்பர் க்யூட்டாக இருக்குது இந்த வஸ்திரம். நான் உங்களுக்கு ஃபைனலாக வந்து பாபா எப்படி இருக்காருன்னு எல்லாரையுமே வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு காட்டுறேன்.
4வது வாரம் ஆஃப் சாய் திவ்ய பூஜைக்கு நான் இன்றைக்கி பாபாவுக்கு பாதாம் பால் தான் நெய்வேத்தியம் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன்.
ஸோ பாபா எல்லாத்தையுமே எடுத்து மனையில் வந்து அமர்த்தியாச்சு. தீபம் பொருத்தி பத்தியெல்லாம் பொருத்தி ரெடியாக இருக்கார் பாபா வந்து பூஜைக்கு. மீன்வைல் இன்றைக்கி நான் அர்ச்சனைக்கு பார்த்தீங்கன்னா ரோஸ் பெட்டல்ஸ் அண்ட் வில்வம் எடுத்திருக்கேன். அண்ட் அடிஷ்னலி எனக்கு தாமரை கிடச்சிது. ஒரு 10 தாமரை வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். ஆடி வெள்ளி பூஜை எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலான்னு. ஸோ ஃபைனலி தாமரையுமே எடுத்து நம்ம பாபாவோட திருவடியில் வந்து வச்சிடலாம். சரி, இப்போ நம்ம வந்து 108 அஷ்டோத்திர நாமாவளி சொல்லி பாபாவுக்கு ஒவ்வொன்றா சொல்லி ஒவ்வொரு ரோஸ் பெட்டல்ஸ் போட்டு பாபாவுக்கு நம்ம இப்போ அர்ச்சனை பண்ணிடலாம்.
ஸோ நம்ம எப்பவும் போல் அந்த வேண்டுதல் முடித்து ஃபர்ஸ்ட் வீக் நம்ம வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையுமே எடுத்து பாபாவோட பாதத்தில் வச்சுட்டு அர்ச்சனை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓம் ஸ்ரீ சாய்நாதாய நமஹ. சாய்பாபா அஷ்டோத்திர சதநாமாவளி. ஓம் ஸ்ரீ சாய்நாதாய நமஹ. ஓம் ஸ்ரீ சாயி லக்ஷ்மி நாராயணாய நமஹ. ஓம் ஸ்ரீ சாயி கிருஷ்ண ராம சிவமாருத்யாதி ரூபாய நமஹ. ஓம் ஸ்ரீ சாயி சேக்ஷ சாயினே நமஹ. ஓம் ஸ்ரீ சாயி கோதாவரி தடசீலதி வாசினே நமஹ.
பாபாவுக்கு அர்ச்சனை பண்ணி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு சாய் திவ்ய பூஜைக்கு 6 அத்தியாயம் குட்டி குட்டியாக கதைகள் வந்து இந்த புக்கில் கொடுத்துருப்பாங்க. இதுதான் சாய் திவ்ய பூஜை புக்கு. இதில் இருக்க கதைகளை வந்து நம்ம படிச்சுட்டு பூஜையை வந்து நம்ம என் பண்ணிக்கலாம்.
சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அத்தியாயம் 6, திருமணம் கைகூடல். பிராப்தமடைதல். நான் சகுந்தலா சின் MIG இந்தூரில் வசித்து வருகிறேன். என் மகன் நீரஜ்குமார் சின்ஹாவுக்கு கல்யாணம் செய்து பார்க்க வேண்டும் என்ற ஆசை எனக்கு இருந்தது. அவனுக்காக எத்தனையோ பெண்கள் பார்த்து ஒன்று கூட பொருத்தமாக அமையவில்லை. நான் என் மகன் திருமணத்திற்காக வேண்டி ஸ்ரீ சாய் திவ்ய பூஜை 11 வாரங்கள் வியாழக்கிழமை தோறும் செய்வதாக வேண்டிக் கொண்டு பூஜை ஆரம்பித்தேன். ஸ்ரீ சாய்பாபாவின் கிருபையாலும் ஸ்ரீ சாய் திவ்ய பூஜையின் கிருபையாலும் 7வது வார முடிவில் ஒரு நல்ல பெண் கிடைத்து நிச்சயமானது. 10வது வாரம் முடிந்த பிறகு அவனது திருமணம் பெரியோர்களின் ஆசீர்வாதத்தால் இனிதே நடைபெற்றது. இப்படியாக சாய் திவ்ய பூஜையின் மகிமை அறிந்ததே. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகி ராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.
கதைகளெல்லாம் படித்து முடிச்சாச்சு. இப்போ பாபாவுக்கு நெய்வேத்தியம் பண்ணி தீபாராதனை காட்டிடலாம்.
Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Fourth week of Sai Divya Pooja எல்லாம் நீங்கெல்லாம் கண்டிப்பா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி வாங்க, இப்ப நம்ம என்ன பண்ணோம் இந்த சச்சரிதம்லாம் உங்க வீட்டுக்கு வரணும்னா அப்படின்னு நான் சொல்றேன். ஆக்சுவலி என்ன பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் ரூல், நீங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். கண்டிப்பா நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபரா இருக்கணும். செகண்ட் ஒன் வந்து என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, லாஸ்ட் டைம் என்ன கேட்டிருந்தேன், உங்களுக்கு ஏன் பாபா ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டதா நிறைய பேர் வந்து ஸ்வீட்டா வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. லாஸ்ட் இயர் நம்ம ஸ்டாச்சு Giveaway பண்ணல. So this year what you all have to do is, Baba எந்த இயர்ல உங்க லைஃப்குள்ள வந்தாரு, அதாவது எந்த வருஷத்துல இருந்து நீங்க பாபாவை கும்பிட ஆரம்பிச்சீங்க, எந்த ஒரு இன்ஸ்டன்ட் அப்புறம் நீங்க பாபாவை கும்பிட ஆரம்பிச்சீங்க, குறிப்பிட்ட வருஷம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் குறிப்பிட்ட ஏதாவது ஒரு இன்ஸ்டன்ட், அதுக்கப்புறம் தான் நீங்க ஒரு பாபாவோட டிவோட்டி ஆயிருப்பீங்க. அப்படி என்ன அப்படிங்கறத மறக்காம வந்து நீங்க கமெண்ட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஒன், கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோம் நீங்க நம்மளோட சேனலை. நெக்ஸ்ட் ஒன், இந்த கமெண்ட் வந்து நீங்க பண்ணணும், எப்ப இருந்து நீங்க பாபா வந்து கும்பிட ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னு. ஸோ நான் எப்ப இருந்தேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா 2013 அந்த டைம்ல இருந்தே நான் வந்து கோயிலாம் போவேன். 2014லலாம் நிறைய அந்த நான் 11th படிக்கும்போது ஈவினிங் ஆர்த்திக்கு எல்லாமே போவேன். அப்பெல்லாம் எப்படின்னா ஒரு ஸ்கூல் கோயிங் கிட்டா இருக்கும்போது நம்ம ஒரு எக்ஸாம்னா வந்து சாமி கும்பிடுறது அந்த மாதிரி தான் இருந்துச்சு. பட் ரொம்ப பாபா ஓகே பாபா தான் நமக்கு எல்லாம் அப்படின்னு எனக்கு எப்படி ஆனதுன்னு பாத்தீங்கன்னா 2018 நான் ஃபர்ஸ்ட் ஷிரடி போனப்பதான் நான் ரொம்ப வந்து ஸ்டான்ச்சா வந்து பிலீவ் பண்ணவே வந்து ஆரம்பிச்சேன். அதுக்கு முன்னாடி நான் கும்பிடுவேன், பட் ரொம்ப தீவிரமானது வந்து 2018ல இருந்து. அதே மாதிரி உங்க லைஃப்லயும் எல்லாத்துக்கும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கும். இப்ப இருந்து நான் பாபாவை கும்பிட ஆரம்பிச்சேன், அப்படி எந்த இயர் அது, என்ன இன்சிடென்ட் அது அப்படிங்கிறத வந்து நீங்க கமெண்ட்ல வந்து மென்ஷன் பண்ணுங்க. அலாங் வித் that Omsairam அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இவ்வளவுதான். It's very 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 simple. நம்மளுக்கு பாபாவை பத்தி யார்ட்டையா சொல்லணும்னா என்ன கசக்குமா என்ன, எவ்வளவு வேணாலும் சொல்லிட்டே போகலாம். அதே மாதிரிதான் I'm very very eager உங்க எல்லாரோட கமெண்ட்ஸையும் படிக்கிறதுக்கு. அண்ட் மோர் எக்ஸைட்டட். ஏன்னா லாஸ்ட் டைம் நான் Giveaway பண்ணும்போது நான் சொல்லியிருந்தேன், பாபா வந்து எந்த ஊருக்கு போறாரு, எந்த ஸ்டேட்டுக்கு, இல்ல ஃபாரின் கூட எங்கேயாவது வந்து போவாரு விக்கிரகம்லாம் அப்படின்னு. அதே மாதிரியே வந்து ஒருத்தவங்க ஒரு அக்கா வீட்டுக்கு வந்து பாபா அப்ராட் போயிருந்தாரு. அதே மாதிரிதான் இந்த தடவையும் பார்க்கலாம், பாபா எந்த ஊருக்கு போறாரு, எந்த ஸ்டேட் போறாரு, இல்ல எந்த கண்ட்ரிக்கு போறாரு நமக்கு வந்து தெரியாது.
Let's see இந்த Giveaway ல வந்து பாபா யார் யார் வீட்டுக்கு போறாருன்னு பார்க்கலாம். அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி இதுக்கு வந்து உங்களுக்கு 1 வீக் டைம் இருக்கு. இந்த தேர்ஸ்டே நான் அந்த வீடியோ போஸ்ட் பண்றேன்னா நெக்ஸ்ட் தேர்ஸ்டே வரைக்கும் you all can comment. அது வரைக்கும் பண்ற கமெண்ட்ஸை மட்டும் தான் நான் அக்கௌண்ட்ல வந்து எடுத்துக்குவேன். மேபி அதுக்கப்புறமா வந்து நான் உங்களுக்கு வந்து Giveaway வோட ரிசல்ட்ஸ் எல்லாமே அனௌன்ஸ் பண்றேன். ஸோ இந்த தேர்ஸ்டேல இருந்து நெக்ஸ்ட் தேர்ஸ்டே வரைக்கும் நீங்க யார் எப்போ இந்த வீடியோ பார்த்தாலுமே இந்த Giveaway ல வந்து நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஸோ இன்னைக்கு டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா it's 17th July. So next Thursday வரைக்கும் உங்க எல்லாருக்குமே டைம் இருக்கு. நீங்க எல்லாரும் கண்டிப்பா இந்த Giveaway ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும். Let's see Baba யார் வீட்டுக்கு போறாரு அப்படின்னு. நம்ம பாபாவை வச்சு போட்டோ கொடுக்குறோம், விக்கிரகம் கொடுக்குறோம், Satcharitra கொடுக்குறோம், எல்லாமே வந்து பாபா தான். அதாவது நம்மளுக்கு இப்ப ஏதாவது ஒரு இது இருக்கு, டக்குன்னு ரேண்டமா ஒரு பேஜ் எடுத்து நம்ம படிச்சு பாக்குறோம் அப்படின்னா அதுல வந்து பாபா கண்டிப்பா ஒரு ஆன்சர் வந்து கொடுத்திருப்பாரு. நான் நிறைய டைம் ஃபீல் பண்ணியிருக்கேன். கண்டிப்பா நீங்களும் யாராவது ஃபீல் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. அதனால கண்டிப்பா Satcharitra அப்படிங்கறத வந்து நம்ம எல்லார் வீட்லயுமே இருக்க வேண்டியது. ரொம்ப ரொம்ப வந்து என்ன சொல்றது, பவர்ஃபுல்லான ஒரு இது. நம்மளுக்கு லைஃப் வந்து லீட் பண்ணி கொண்டு போறதுக்கு ஒரு கைட் மாதிரி இது அப்படியே நம்ம வந்து எடுத்துக்கலாம். நிறைய மிராக்கல்ஸ், நிறைய வந்து கதைகள் எல்லாமே இதுல இருக்கும். மேபி Satcharitra பத்தி தெரியாதவங்களுக்கு சொல்றேன். பாபாவோட ஒரு வாழ்க்கை வரலாறு, பாபா இருந்த டைம்ல என்னென்ன, எப்படி அவர் ஷிரடிக்கு வந்தாரு, அவர் எப்படி சாயின்னு கூப்பிட்டாங்க, அவர் என்னென்ன லீலைகள்லாம் பண்ணாரு, அவர் மகா சமாதி வந்து எப்படி ஆனார் அப்படிங்கிற வரைக்கும் எல்லாமே இந்த சாய் சச்சரிதால் இருக்கும். கண்டிப்பா வந்து நீங்க படிக்காதவங்க படிங்க, ஒரு புக் வாங்கி படிச்சு பாருங்க. அண்ட் இந்த Giveaway லையுமே பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. சீக்கிரமா பாபா உங்க எல்லார் வீட்டுக்குமே வருவாரு. நான் ஒரு பாபா பாட்டுல வந்து ஒரு லைன் வரும், Satcharitra துணையும் உண்டு கலங்காமல் செல்வோம் பாபா அப்படின்னு. அதாவது என்னன்னா, Satcharitra வந்து சில பேர்லாம் பாத்தீங்கன்னா எங்க போனாலும் Satcharitra எழுதிப்போம், பாபா போட்டோ எடுத்து, அந்த மாதிரிலாம் ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி இப்ப நம்ம சச்சரிதமே நம்ம கூட எங்கேயாவது போகும்போது வச்சிருக்கோம்னா பாபாவே நம்ம கூட இருக்க மாதிரி ஒரு தனி ஸ்ட்ரென்த் நமக்கு. ஸோ படிக்காதவங்க இனிமேல் வந்து படிக்க ஆரம்பிங்க. அட்லீஸ்ட் ஒரு சாப்டராவது படிக்க ஆரம்பிக்கலாம். அண்ட் ஆர் எல்ஸ் தேர்ஸ்டேஸாவது நம்ம வந்து படிக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணலாம். Excuse me. So Satcharitra எல்லாமே ரெடியா இருக்கு. The all you have to do is you all have to participate in giveaway. Giveawayல participate பண்ணி கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனல்ல. கமெண்ட் பண்ணுங்க. பாபா எப்ப இருந்து நீங்க கும்பிட ஆரம்பிச்சீங்க, எப்ப உங்க லைஃப்ல பாபா வந்தாருன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சீக்கிரமா வந்து Giveaway வோட ரிசல்ட்ஸ் வந்து நம்ம அனௌன்ஸ் பண்ணி எல்லார் வீட்டுக்குமே வந்து 9 சாய் சத்சரிதா வந்து அனுப்பலாம். அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி இதுல வந்து நான் 9 வின்னர்ஸ் வந்து செலக்ட் பண்ணுவேன். லாஸ்ட் டைமும் நான் 9 வின்னர்ஸ் தான் வந்து பண்ணியிருந்தேன். இந்த தடவை 9 தான். Because எனக்கு இந்த 9ங்கிற நம்பர் வந்து பாபாவோட அசோசியேட் ஆகி ரொம்ப பிடிக்கும். இந்த நவவீதா பக்தி வந்து குறிக்கும். அந்த லக்ஷ்மி பாய் கூட அவங்க 9 காயின்ஸ் கொடுத்துருப்பாரு இல்லையா? ஸோ நான் இந்த தடவை 5 தான் ஆக்சுவலி பண்ணலான்னு இருந்தேன். சின்ஸ் என்னோட பர்த்டே டேட் வந்து 5 பண்ணலான்றது எங்க அம்மா இல்ல இல்ல 9 தான் பண்ணணும்னு சொன்னால எகெயின் நம்ம 9 மெம்பர்ஸ்க்கு வந்து Giveaway பண்றோம். கண்டிப்பா இந்த வீடியோ பார்க்க நீங்க எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்குமே வந்து பாபா டிவோட்டி அவங்க இருந்தாங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அவங்களையும் இந்த Giveaway ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ண சொல்லுங்க. ஸோ நிறைய பேர் வந்து கண்டிப்பா இதுல பார்ட்டிசிபேட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். Let's see பாபாவோட டெசிஷன் என்ன அப்படிங்கிறது.
அவ்வளோதான், நம்ம வீடியோவோட எண்ட்க்கு வந்தாச்சு. இந்த வீடியோ கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நம்மளோட சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்க எல்லாரையும் நான் வந்து மீட் பண்றேன். Until then it's tata bye from Nandini. Omsairam.